காவேரி விஜயை வீட்டுக்கே வந்து நல்லா திட்டிட்டு போகிறாங்க. அதை அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ ஃபோன் வருது. விஜய் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாருப்பா, நீ அப்பளம் வாங்கினல்ல அந்த கடையிலேருந்து நான் ஃபோன் பண்ணுறேன், நீ கடைக்கு வந்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபோனை வைக்கிறாரு. அங்கேருந்து கடைக்கு போகிறாரு. போன உடனே அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, ஏன்பா என்னை எதுக்காகப்பா இப்படி திட்டு வாங்க வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க சாரி, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன தப்பு தான் சொல்கிற? அந்த அம்மா அப்படி திட்டுறாங்க, நான் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி பேசுகிறாங்க, அப்பளக்கட்டெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர் சொல்கிறாரு. நீ எதுக்காகப்பா அந்த குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்ச அப்படின்னு கேட்குறாரு. இல்லை ரொம்ப வேண்டியவங்க அதனால தான் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. வேண்டியவங்க மாதிரி அவங்க பேசலையப்பா, யாரோ எதிரியை பேசுகிற மாதிரி தான் அவங்க பேசுனாங்க அப்படின்னு கடைக்காரர் சொல்கிறாரு. இல்லை இல்லை வேற யாரும் இல்லை, காவேரி வந்து என்னோட பொண்டாட்டி அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே கடைக்காரர் அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்னப்பா சொல்கிற, உன் பொண்டாட்டியா? அப்படி இருந்தும் ஏன் நீ நேராக ஹெல்ப் பண்ணாமல் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் கேட்குறாரு. இல்லை நேராக ஹெல்ப் பண்ணால் வாங்கிக்க மாட்டாங்க, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ரெண்டு பேரும் இப்போ பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, என்னப்பா உன் மாமியாருக்கு அவ்வளோ கோவம் வருது, பயங்கரமாக திட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு கடைக்காரர். சாரிங்க சாரிங்க, இது எல்லாத்துக்குமே காரணமே நான் தான், என்னால் தான் நீங்கள் பயங்கரமாக திட்டு வாங்கிட்டீங்க, இனிமேல் இந்த மாதிரி தப்புலாம் நடக்காது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. பரவாயில்ல விடுப்பா, ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு கடைக்காரர். ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து வராரு. வரும்போது யோசிச்சுட்டே வராரு, என்ன இது காவேரி அவங்க அம்மாவும் வந்து கடைக்கார போட்டு இப்படி திட்டி வச்சிருக்காங்களே, பாவம் அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படி திட்டு வாங்கி கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே வராரு. நான் என்ன பண்ணேன், அவங்களுக்கு ஹெல்ப் தானே பண்ணேன், அது பெரிய குத்தமாக என்ன, என்ன காவேரி வீட்டில் வந்து திட்டுறா, அவங்க அம்மாலாம் கடையில் வந்து திட்டிருக்காங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே விஜய் அங்கேருந்து வராரு. காவேரி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஒரு பயங்கரமாக கோவப்ப.